ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இன்னைக்கு நம்ம சொல்லாத காதல் ஷார்ட் ஸ்டோரியோட கடைசி பார்ட்டுக்கு வந்தாச்சுங்க. நம்ம ருத்ரா அவங்க ஊர்ல இருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் கிட்டக்க ஆக போகுது. இப்ப திரும்பவும் அவங்க ஊருக்கு போறாங்க. அங்க உள்ள ஊர்க்காரங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ருத்ராவோட அப்பா அம்மா அவங்க முதல் ருத்ராவை பார்த்ததும் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே. அப்புறம் நம்மளோட இந்த நிலைமைக்கு காரணம் தீபுன்னு தெரிஞ்சா ருத்ரா எடுக்க போற முடிவு என்னவா இருக்கும்? வாங்க வாங்க, இன்னைக்கு இதை எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கதைக்குள்ள போலாமா? 10ஆம் தேதி காலையிலங்க சீஃப் கெஸ்டா வந்த நம்ம ருத்ரா ஸ்கூல்ல சும்மா செம்ம ஸ்பீச்சுங்க. அங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்ல, டீச்சர்ஸேவும் அப்படி ஒரு மோட்டிவேட் ஆனாங்கங்க. வாழ்ந்தா இந்த மாதிரி வாழணும், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இதையும் விடாம பொண்ணுங்கன்னா சும்மா நினைக்கிறவங்க கிட்ட நாங்க எல்லாமுமா சாதிச்சு காமிப்போம் அப்படின்னு எல்லார் மனசுலயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு நம்ம ருத்ராவோட பேச்சு. வேற என்னங்க பேசிருப்பாங்க, அவங்க லைஃப்ல நடந்த கதையை தான். இப்போ அந்த ஸ்பீச் எல்லாம் கேட்டுட்டு நம்ம ஊர் மக்கள்லாம் வராங்க.
வள்ளி, பேச்ச கேட்டியா? ஐயோ அடடடடட, பேச்ச கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருந்தது.
ஆமா பாட்டியம்மா, நம்ம ஊர்க்கார பொண்ணுல சும்மாவா?
அதானடி. கோகி, ஏ கோகிலா.
சொல்லுங்கம்மா.
அடியே, புள்ளன்னு பெத்து வளர்த்தா ஒன்ன மாதிரி பெத்து வளர்க்கணும்டி.
அம்மா
சும்மா சொல்லக்கூடாது, உன் மக பேசுனா பாரு பேச்சு, பா வாழவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்கள கூட வாழ வைக்கும். அது மாதிரி ஏதோ டேட்டாவா டாட்டா ஏதோ ஒரு இன்ஜினியர்னு சொன்னாடி. மகளை கட்டி கொடுத்தாலும் நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல வேலையில உட்கார வச்சிட்ட.
என்ன சொல்றீங்க புரியலையே.
புரியாதுடி, உனக்கு ஒன்னும் புரியாது. நீ எதுவுமே நடந்தாலும் நடக்கலைன்னு தானே சொல்லுவ. உன் மவளை பார்த்தோன்னு நாங்க கண்ணு வச்சிட மாட்டோம்.
பாட்டிமா, இந்த கோகிலா நினைப்பே அப்படித்தான். என்னமோ இவ சொத்தெல்லாம் அள்ளிட்டு போற மாதிரி ஓவரா பிகு பண்ணுவா. சரி சரி வா, நாம போவோம்.
ஆ
ஏ வள்ளி, என்னடி சொல்லிட்டு போற? கோகிலாவுக்கு இவங்க என்ன சொல்றாங்க, யார பத்தி பேசுறாங்க ஒண்ணுமே புரியல. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல, ஊருக்குள்ள உள்ள எல்லாருமே கோகிலா, ருத்ராவோட அப்பா வெங்கடேசன் எல்லார்கிட்டயும் மாத்தி மாத்தி உங்க பொண்ணு அப்படி இப்படின்னு, இந்த பிள்ளைய பெத்ததுக்கு நீங்க புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி சொல்லும் போது உங்களுக்கு என்ன நடந்துச்சு என்ன ஏதோ ஒண்ணுமே புரியல. புரியாம ரெண்டு பேரும் என்னங்க கேட்டீங்களா? ஆளாளுக்கு முக்கள கோடி கோடி நின்னு பேசுறாங்கங்க. எல்லாருமே நம்ம பொண்ணு நம்ம பொண்ணுங்கிறாங்க, ஏதோ இன்ஜினியருங்கிறாங்க, சீஃப் கெஸ்ட்ங்கறாங்க, ஒண்ணுமே புரியலங்க.
எனக்கும் தாமா, எல்லாரும் என்கிட்டயும் வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு போனாங்க. நான் எதுக்கும் வேணா நம்ம ஸ்கூல்ல போய் பார்த்துட்டு வரவா?
நானும் வரேங்க.
அம்மா, அக்கா வந்திருக்காளா?
வாய மூடுடி.
ஏமா இன்னும் அக்காவை திட்டிக்கிட்டே இருக்க? இந்த வீட்டை விட்டு 10 நாள் போதுன்னு அக்காவை அடிச்சு பத்தி விட்டுட்டீங்கல்ல. அக்காவையும் சென்னைக்கு அனுப்பி 2 வருஷத்துக்கு மேல ஆச்சு. அவ என்ன பண்றா, எப்படி இருக்கா, ஒரு வார்த்தை கூட என்ன ஏதுன்னு பாக்கலையில. அப்படி என்னமா உங்களுக்கு அக்கா மேல கோபம்?
என்னடி அடுத்த வாளுக்கழுத நீ முளைச்சு வரியா?
ஆமாமா, நானும் முளைச்சு வாரேன். அக்காவுக்கு சென்னையில மாப்பிள்ள பார்த்த, எனக்கு பெங்களூர்ல பாரு. கண்ணுக்கு தெரியாம கட்டி கொடுத்து அனுப்பி விட்டுரு. இதெல்லாம் நீங்க எங்களுக்கு நல்லது செய்யறது.
சாரா,
விடுமா, பெத்த பிள்ளை பெத்த பிள்ளை நான் தான் உன்னை பாக்குறேன் அப்படிலாம் நீ சொல்றதெல்லாம் வேஸ்ட்டுமா. நீ எங்களை பாக்குறத விட ஊரைத்தான் பாக்குற. ஊர்க்காரங்க அதை சொல்லிடுவாங்களோ இதை சொல்லிடுவாங்களோ, நம்ம கௌரவம் தான் முக்கியம்னு அக்கா வாழ்க்கையை ஒண்ணு இல்லாம ஆக்கிட்ட.
ஏய், அவ பண்ணது ஒண்ணும் தப்பு இல்லையா?
அவ தப்பு பண்ணாளா பண்ணலையான்னு இப்போ வரைக்கும் தெரியலமா.
என்ன சாரா, அப்பா எனக்கு பேசுறேங்கிற பயம் கூட இல்லாம என்னென்னமா பேசிட்டு இருக்க?
அப்பா, அப்பா கிட்ட மரியாதை தான் இருக்கணும், பயம் இருக்கக்கூடாது. எனக்கு உங்க மேல நல்ல மரியாதை இருக்குப்பா, நான் பயப்படணும்னு அவசியம் இல்ல.
சூப்பர் சாரா, சூப்பர்.
அக்கா,
சாரா
அக்கா எப்படிக்கா இருக்க?
ஏய், நீ எதுக்குடி இங்க?
ஏ வெங்கடேசன் மகளே, இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம ஊருக்கு வந்தாலும் வந்த நம்ம ஊரையே பெருமைப்படுத்திட்ட.
தேங்க்ஸ்க்கா.
நம்ம ஊருக்கு பெருமையே ஒன்னால மட்டும்தான். என் பிள்ளைக்கு இப்பதான் சொல்லிட்டு வந்தேன், நம்ம ருத்ராக்கா மாதிரி படிக்கணும், இந்த மாதிரி வேலைக்கு போகணும்னு. சூப்பர்மா.
ஆ தேங்க்ஸ்க்கா.
கோகிலா,
ஆ சொல்லுங்கக்கா.
பெத்தா உன்ன மாதிரி ஒரு பிள்ளைய பெக்கணும், ரொம்ப பெருமையா இருக்குமா. சரி சரி, பிள்ளைய வெளியவே நிக்க வச்சிருக்காதீங்க, உள்ள கூட்டிட்டு போய் சுத்தி போடுங்க. இங்க நம்ம ஊர்க்கண்ணே நம்ம ருத்ரா மேலதான்.
ஆ சரிக்கா. எப்படி இருக்க? நல்லா படிக்கிறியா?
ஆ நல்லா படிக்கிறேன்க்கா.
காலேஜ் என்ன படிக்கிற?
சயின்ஸுக்கா.
ஏய் நீயம்மா?
உனக்கு அதானே பிடிக்கும், அதான். ஏன்க்கா நம்ம ஊருக்கு சீஃப் கெஸ்டா வந்தது நீ தானா?
ம். அம்மா, அப்பா, நீங்க என்ன அப்படி கூப்பிட வேண்டாம்னு சொன்னீங்க. ஆனாலும் ஏன் அப்பா ஏன் அம்மா, நான் அப்படிதான் கூப்பிடுவேன். சாரிப்பா, நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்த என்னோட வாழ்க்கை நல்லா இல்லப்பா. அவங்க என்ன ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உங்ககிட்ட கூட சொன்னேன், நீ உன் வாழ்க்கை நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டீங்க. நான் அதை விட்டு வெளியே வந்துட்டேன்ப்பா. அந்த பையனையும் டிவோர்ஸ் பண்ணிட்டேன். இப்ப நான் படிச்சு முடிச்சு டேட்டா இன்ஜினியரிங்கா ஒர்க் பண்றேன்ப்பா. எனக்கு மாசம் 80,000 ரூபாய் சம்பளம். என்னங்க
நம்ம புள்ளைய நாம.
சாரா?
அக்கா.
டேய், நீயும் நல்லா படிக்கிறேல?
படிக்கிறேன்க்கா.
படிப்பு சம்பந்தப்பட்ட எதா இருந்தாலும் அக்கா கிட்ட கேளுங்க. நல்லா படிங்க. அக்கா ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போறேன். அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணுவீங்கல்ல?
கண்டிப்பாக்கா.
கண்டிப்பாக்கா.
சரி, நான் கிளம்புறேன். அம்மாடி, எங்களை மன்னிச்சிருவியா? அம்மா, இந்த புள்ள குடும்ப மானத்தை சந்திச்சிருக்க வச்சிட்டானே, அடிச்சு கொடுமைப்படுத்தினேனோ அதே புள்ள எங்களை பெருமைப்படுத்திட்டா. நாங்க தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். அப்பா அம்மாவை மன்னிப்பியா? அம்மா, என்னம்மா கேக்குறீங்க? நான் தப்பு பண்ணிட்டேன்னு என்ன வெறுத்துட்டீங்க. மிச்சப்படி அதுக்கு முன்ன என்ன எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு நல்லா தானே பாத்துக்கிட்டீங்க. அம்மா, ஆனா நான் தப்பு பண்ணலாமா? அவ்வளவுதாங்க நம்ம ருத்ரா மனசு. நம்ம அப்பா அம்மா நம்மள நல்லா தானே பாத்துக்கிட்டாங்க. நம்ம வாழ்க்கை ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு நம்மள வெறுத்துட்டாங்கன்னா அது நம்மளோட தம்பி தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறக்காக அப்படின்னு அவளே மனசை தேத்திக்கிட்டு நம்ம பெத்தவங்க தான் இறங்கி போறதுல தப்பு இல்லைன்னு அப்பா அம்மா கிட்ட நல்லபடியா பேசிக்கிட்டாங்க. அவங்களும் அவங்க பண்ண தப்ப உணர்ந்து மகன் கூட பார்க்காம மனசார மன்னிப்பு கேட்டுட்டாங்க. ருத்ரா ஒரு வழியா படிச்சு சாதிச்சிட்டாங்க. ஆமா, நம்ம தருண் தீபு என்ன ஆனாங்க? அவங்க ஏன் இதுக்கெல்லாம் கலந்துக்கல? ஓகே ஓகே, ஒருவேளை ருத்ராக்கு நம்மளால இனி எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுங்கிறக்காக ஒதுங்கி கூட இருக்கலாம். சரி ஓகே, அவங்க என்ன பண்றாங்க, என்ன ஆச்சு, போய் பாத்துடலாம்.
நிறுத்துங்க, ஆள் ஆளுக்கு பேசாதீங்க. பா, எதுக்குதான் ஊருக்கு வந்தோமான் இருக்கு. டேய் மச்சான். வேணாண்டா மச்சான், வேண்டவே வேண்டாம். எப்பா எப்பா என்னடா அப்படி பண்றீங்க? நானே என்னாலதான் ருத்ரா வாழ்க்கை போச்சுன்னு தினம் தினம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க எல்லாரும் என்ன புரிஞ்சுக்காம.
தீபு, அதனால தான் அம்மா சொல்றேன், நீ ஏன் டெய்லி குற்ற உணர்ச்சியிலே வாழணும்? ருத்ரா மேல தானே ஆசைப்பட்ட, அவகிட்ட அம்மா பேசுறேன்டா, நீ அவளையே கல்யாணம் பண்ணிக்கோ.
ஆமா, ஐயோ ஏமா, அவ ரொம்ப கஷ்டப்பட்டு இப்பதாம்மா ஓரளவுக்கு சந்தோஷமா வந்திருக்கா. திரும்பவும் இதெல்லாம் சொல்லி வேண்டாமா. தீபு அதெல்லாம் இல்லடா, அப்பா பேசுறேன்டா, பக்குவமா பார்த்து. ஒன்னும் தேவையில்லப்பா.
சரி சரி, ருத்ரா நீட்ட பேச வேண்டாம்.
என்னன்னா அண்ணியா?
ஆமாடா பண்ணி, நான் சொல்றத கேளு.
ஏ வாயாடி.
ஏய் இங்க பாருடா, ருத்ராணிட்ட பேசினா தானே பிரச்சனை. இப்ப ருத்ராணி அவங்க வீட்ல தான் இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே சந்தோஷமா பேசிக்கிட்டாங்களாம். ஏன் இன்னைக்கு கூட பிரியாணி, நாட்டுக்கோழி அடிச்சு பிரியாணி செஞ்சு நம்ம ருத்ராணிக்கு செம்ம விருந்தான்.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஏய் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்குதே நம்ம ருத்ராணி தான்டா.
அப்படி சொல்லுமா தங்கச்சி. டேய் டேய், நீ அவ பேசுறதுக்கெல்லாம் சரி சரின்னு சொல்லாத. சரி சரின்னு சொல்ல, ஆனா தங்கச்சி பேசுறது சரிதான். ஆமா தருண், எனக்கும் அதான் சரின்னு படுது. கரெக்ட்பா, நாம போய் ருத்ராவோட அப்பா அம்மாட்ட பேசிடலாம். ஏய் என்னடா பேச போறீங்க?
உன் கல்யாணத்தை பத்தி தான்டா.
ஐயோ அம்மா, ருத்ரா கொஞ்சம் நெஞ்சம் என்கிட்ட பேசிட்டு இருக்கா. நீங்க இதை எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, அப்புறம் என்கிட்ட பேசக்கூட என் முகத்தை கூட பார்க்க மாட்டாமா?
ருத்ரா கண்ணு.
ருத்ராவா?
ஹாய் அண்ணி. என்ன நடக்குதுங்க அண்ணா?
தங்கச்சி அது வந்து
என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் தீபுவா? ஐயோ அண்ணி சாரி, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. எங்க அண்ணனுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் அந்த 6 மாசமா வாட்ச் பண்ணி அதுல உங்க லைஃபே மாறி போச்சு. சாரி அண்ணி, தெரிஞ்சேதான் அவன் செய்யல. ஆனா எப்ப வரைக்கும் அந்த ஒரு விஷயத்துக்காக அவன் தினம் தினம் அழுதுட்டு இருக்கான். தருண் அண்ணா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமா?
ஏன்னா என்கிட்ட சொல்லல?
இல்லம்மா அது வந்து.
நீங்களே என்ன ஏமாத்திட்டீங்கல்ல?
ஐயோ தங்கச்சி அப்படிலாம்.
அண்ணி அண்ணி கோச்சிக்காதீங்க அண்ணி, அண்ணே ரொம்ப நல்ல பையன் அண்ணி. இப்ப வரைக்கும் எதையுமே சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டான். உங்களை படிக்க வச்சது கூட சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டான். என்ன என்ன சொல்ற? என்ன படிக்க வச்சது உங்க அண்ணனா? ஐயோ அண்ணி, அது தெரியாதா?
ஏய் ஏய் கழுத.
என்ன நடக்குறீங்க? அம்மா, அவன் செஞ்ச தப்புக்கு பரிகாரமா எங்க வீட்டுக்கு மருமகளாவே நீ வந்துறேன்.
மா பேசாம இருமா.
அத்தை சொல்லுமா. எங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்களான்னு தெரியாது, அவங்க இஷ்டம் தான் என் இஷ்டம். நீங்க வேணா எங்க அப்பா அம்மாட்ட வந்து பேசுங்க. என்னம்மா என்ன சொல்ற?
ஆமாடி,
பேசுங்க மாமா. அப்பா அம்மா ஓகே சொன்னா எனக்கு சமாதானம் தான்.
இதோ இப்பவே போய் பேசுறேன். டாட் நீ சும்மா இருடா. சசு காயத்ரி எங்க?
அவ ஃப்ரெண்ட்ஸோட வெளிய பேசிட்டு இருக்காப்பா.
சரி சரி, அவளை கூப்பிடு, நம்ம இப்பவே போய் ருத்ரா வீட்டுல பேசிட்டு வந்துடலாம்.
சரிப்பா.
அம்மாடி நீ என் மகன்கிட்ட பேசிட்டு, நான் போய் உங்க அப்பா பேசிட்டு வரேன்.
சரிங்க மாமா.
ருத்ரா.
அண்ணே.
டேய் ஒரு நிமிஷம் பேசிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன். ம் போ. ருத்ரா, அது வந்து
ஏனா நீங்களும் என்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிட்டீங்க.
இல்லம்மா, அது வந்து
ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமேனா. பாத்தீங்களா, என்ன கடன்காரி ஆக்கிட்டீங்கல்ல.
இல்லம்மா, தீபு தான் எதையும் சொல்லிக்க வேண்டான்னு. உன்னோட நிலைமைக்கு அவன் ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா அவன் மனசறிஞ்சு எந்த தப்பும் பண்ணலமா. இன்னைக்கு சென்னைக்கு வந்து உன்னை முத முத பார்த்தானோ அன்னையில இருந்து இப்போ வரைக்கும் டெய்லி அழுதுகிட்டு தான் இருக்கான். ஒரு பொண்ணோட வாழ்க்கை என்னால போச்சேன்னு. டேய் மச்சான் வாடா, ருத்ராட்ட பேசு. இதெல்லாம் எப்படி தெரியுமா?
காயத்ரி சொன்னா.
காயத்ரி தங்கச்சி?
உங்க தீப்புவோட தங்கச்சி தான் வந்து என்கிட்ட சொல்றா, இப்படி எல்லாம் ஆயிப்போச்சு, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, ஆனா எங்க அண்ணன் ரொம்ப நல்லவன், எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு வந்து கேக்குறா.
டேய் டேய், இதுக்கு தான்டா, இதுக்கு தான் உன்கிட்ட இதை யார்கிட்டயும் சொல்லாதன்னு சொன்னேன், கேட்டியா? இப்ப பாரு, எனக்கு நல்லது செய்யறேன்னு ஏன் தங்கச்சி? ஓ ஏன்டா என்னை இன்னும் மேலும் மேலும் கஷ்டப்படுத்துறீங்கல்ல?
அண்ணா.
சொல்லுமா.
நான் தீப்பு கிட்ட கொஞ்சம் பேசட்டா?
இதே நம்ம கேள்வி, பேசு. உனக்கு அவன் மேல கோபம் இருந்தா 2 அடி கூட அடிச்சுக்கோ. அப்பாவாவது அவன் நார்மலா இருக்கானான்னு பார்க்கலாம். இந்த 2 வருஷமா அவன் முகத்தை பார்க்க முடியல.
ஏன் இப்படி பண்ண?
ருத்ரா, என்ன மன்னிச்சிடு, சாரி, ரொம்ப ரொம்ப சாரி. ஆனா நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பொண்ணை நமக்கு பார்த்ததும் பிடிச்சிருக்கா, அவதான் நம்ம லைஃப்னு தோணுதா, அந்த பொண்ணை எந்த தொந்தரவும் பண்ணாம நேரா அவங்க அப்பா அம்மாட்ட பேசுறது கூட ஓகேன்னு இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன அறியாம உனக்கும் தெரியாம இந்த அளவுக்கு உன் லைஃப் ஆனதுக்கு காரணம் நான் தான். என்ன மன்னிச்சிடுமா.
யார் சொன்னா நீங்க தான் காரணம்னு?
ருத்ரா, இல்லம்மா, இல்ல இல்ல, நான் தான் காரணம். உன் வாழ்க்கைக்கு நான் வில்லனா வந்திருக்கேன். ஒரு பொண்ணு எப்படி எல்லாம் கஷ்டப்படக்கூடாதோ அந்த கஷ்டத்தெல்லாம் என்னால நீ பட்டுட்ட.
இல்லைங்க, என்னோட வாழ்க்கைக்கு வில்ல என் அப்பா அம்மா தான்.
என்ன சொல்றீங்க?
யார் என்ன சொல்லட்டும், ஏன் அந்த கடவுளே வந்து சொல்லட்டும், உன் பொண்ணு இப்படின்னு எப்படிங்க நம்பலாம்? என்ன பெத்தவங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைனா நான் எப்படிங்க யாரையும் குத்தம் சொல்ல முடியும்?
தங்கச்சி.
இல்லனா எங்க அப்பா அம்மா மேலதான் தப்பு. நான் சொன்னதை அவங்க நம்பி இருக்கணும், இல்ல என் மேல நம்பிக்கையாவது வச்சிருக்கணும். எதுவுமே இல்லாம அன்னைக்கு அடுத்தவங்க பேசினாதான் சரி, நம்ம பார்த்த பார்வை தான் கரெக்ட்னு எல்லா முடிவும் அவங்களே எடுத்துட்டாங்கல்ல.
ஐயோ ருத்ரா, அழாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அழமாட்டேன், இனி நான் அழவே கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். தீபக் சாரி, அப்பா அம்மா தங்கச்சி பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டதும் எங்க வீட்டுல போய் பொண்ணு கேளுங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். அது கூட எதுக்குன்னா இப்ப நம்ம ஊரே என்னை பத்தி பெருமையா பேசுறாங்க. அதனாலதான் எங்க அப்பா அம்மா நான் செஞ்சது தப்புதாமா, நீ வீட்டுக்குள்ள வா, ஏன் பொண்ணு அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டாங்களோன்னு தோணுது. அதான் அவங்கள பத்தி நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக சாரி தீபக், உங்க அப்பா அம்மாவை அனுப்பி விட்டேன்.
தங்கச்சி புரியல.
அண்ணா யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கிறதுக்காக அடுத்த செகண்ட் என் படிப்பை நிப்பாட்டி எனக்கு என்ன ஏதுன்னு தெரியாத அறியாத ஊர்ல இதுதான் இனிமேல் ஓன் ஊரு, இங்க இருக்கிறதா ஓன் குடும்பம், வாழ்வா சாவோ அங்கேயே இருந்துக்கோன்னு கண்ணு மூடி முழிக்கிறதுக்குள்ள நான் என்ன ஏதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள கல்யாணம் பண்ணி அனுப்பி விட்டுட்டாங்க. அங்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்ட, என்னென்னலாம் அனுபவிச்சேன், ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்கலனா அம்மா ரொம்ப திட்டுறாங்க, சம்மந்தமே இல்லாம அடிக்கிறாங்க, சாப்பாடு கூட ஒழுங்கா சாப்பிட விட மாட்டேங்கிறாங்கன்னு நான் அழுதுகிட்ட அம்மாட்ட சொன்னப்போ, இந்த லைஃப் நீயா தேர்ந்தெடுத்துக்கிட்டது, எங்க கிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்ல, அங்கே இருந்து நீ நல்லா வாழ்றதோ இல்ல உன்னால முடியலாட்டி சாகுறதோ இனி ஓம் பாடுன்னு சொல்லிட்டாங்க. யோசித்து பாருங்கண்ணா, இந்த வார்த்தையெல்லாம் வேற யாராவது சொல்லியிருந்தா கூட மனசு ஏத்துக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனா அப்பா கூட என் அப்பா அம்மாவை நான் வெறுக்கல, என் ஒருத்தி வாழ்க்கைய பார்த்தா இருக்கிற தம்பி தங்கச்சி வாழ்க்கை வீணா போயிடும்னு நம்மள வெறுக்கிறாங்க. சரி ஓகே, நம்ம சமாளிப்போம் நம்ம சமாளிப்போம். அப்படிதான் நான் இவ்வளவு நாள் சமாளிச்சேன். ஆனா இப்ப நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு காரணம் நீங்க தான். தீபக்கும் நீங்க மட்டும் இல்லாட்டி செத்தாலாம் போயிருக்க மாட்டேன். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேனா. ஒரு வீட்டுக்கு தனியா போன 10 நாள்ல சுத்தி இருக்கிற 10 பேர் வந்து டார்ச்சர் பண்ணாங்க. இப்ப நான் 2 வருஷம் அங்க தனியா இருந்திருந்தேனா அதெல்லாம் நான் சமாளிக்கவே எனக்கு டைம் சரியா போயிருக்குமே தவிர இந்த அளவுக்கு நான் படிச்சிருக்கவும் மாட்டேன், ஒரு வேலையில போய் ஜாயின் பண்ணிருக்கவும் மாட்டேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. என் அப்பா அம்மா செய்யாததை நீங்க செஞ்சிட்டீங்க.
ஐயோ இருக்கட்டுமா.
தீபக், நீங்க எந்த குற்ற உணர்ச்சியிலும் இருக்க வேண்டாம். எனக்கு உங்க மேல எந்த கோபமோ வருத்தமோ எதுவுமே இல்ல. நீங்க உங்களை அறியாம செஞ்ச தப்ப கூட சரி பண்ணணும்னு என்ன இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்க. ஆனா என் அப்பா அம்மா, ஏன் தீபக், இந்நேரம் உங்க அப்பா அம்மா எங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க. இப்ப பேச போறது எனக்கு ரெண்டாவது கல்யாணம். அவங்க நினைக்கிறது எப்பவும் குடும்ப மானம் கௌரவம். இப்ப என்னோட ரெண்டாவது கல்யாணத்தை அவங்க எப்படி ஏத்துக்குவாங்க? என்ன இன்னும் மோசமா பேசுவாங்களா? வாங்க வாங்க, இங்க யாரும் ஒரு பொண்ணோட வாழ்க்கைங்கிறத பாக்குறதில்ல. ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்ச பொண்ணுக்கு திரும்ப பொண்ணு கேட்டு வந்திருக்காங்களேன்னு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களும் பஞ்சாயத்து பண்ண வந்தாச்சு. உத்ரா நினைக்கிறதா இங்க நடக்க போகுதா? இங்க பாருங்க, உங்க பொண்ணு நாங்க நல்லா பாத்துக்குவோம். இதோ என் பொண்ணுங்க 2 பேர் இருக்காங்க பாருங்க, அந்த மாதிரிதான் உங்க பொண்ணும்.
மாமா எல்லாம் சரிம்மா. அந்த பொண்ணை இப்பதான் அவ வாழ்க்கையை இழந்துட்டு வந்து உட்காந்துருக்கா. அதுங்குள்ள பொண்ணுன்னு கேட்டு வந்துட்டு இருக்கீங்க.
அதானே, அதுவும் இல்லாம நம்ம ஊருக்குள்ள இப்ப இப்படி எல்லாம் நடந்தா நல்லாவா இருக்கும்?
ஆமா ஆமா கண்டிப்பா. சும்மாவே இந்த காலத்து பிள்ளைங்க போனை பாத்துக்கிட்டு எனக்கு வாழ்க்கை அந்த மாதிரி இருக்கணும் இந்த மாதிரி இருக்கணும் ஒரு கற்பனை கோட்டையில வாழ்றாங்க. போய் அந்த மாதிரி எல்லாம் இல்லாட்டி அனுசரிச்சு வாழ மாட்டாளுக. இப்ப என்ன ருத்ரா இந்த மாதிரி தானே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அந்த மாதிரி நாமளும் பண்ணிக்கலாம்னு எல்லாம் வீட்டுல வந்து உட்கார வேண்டிதான்.
மாமா என்னம்மா பேசுறீங்க? ருத்ரா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வாழ்க்கையில இருந்து மீண்டு வந்திருக்கா, புரியாம சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க.
அண்ணே நீங்க பேசுறதும் சரிதான், நாங்க பேசுறதும் சரிதான். ரியல் லைஃபுக்கு இதெல்லாம் ஒத்து வருமானே?
ஆமா ஆமா, ஒரு பொண்ணை பார்த்து இன்னொரு பொண்ணு அந்த மாதிரி இருக்கலாம் தான் நினைப்பு வரும். என்னங்க பேசுறீங்க? ருத்ரா பட்ட கஷ்டம் வேற, நீங்க சொல்றது வேற. பொண்ணுங்களை நம்ம வளர்க்கறதுலதான் இருக்கு. ரீல்ஸ பார்த்து அந்த மாதிரி தான் வாழணும்னு நினைக்கிற பொண்ணுங்களை நீங்க வளர்க்கறது தப்பு.
அதான் அதான் இப்ப நாங்க வளர்க்குற பொண்ணுங்க தப்புன்னு சொல்வீங்க, அதுக்கப்புறம் நீங்க இப்படி பண்ற வாழ்க்கை கரெக்ட்னு சொல்வீங்க.
இப்ப நீங்களாம் எதுக்கு வந்து பேசிட்டு இருக்கீங்க? அங்க ரெண்டு குடும்பம் எதா இருந்தாலும் கலந்து பேசிக்கிறோம். ப்ளீஸ் நீங்க வந்து இங்க பஞ்சாயத்து பண்ணாதீங்க, கிளம்புங்க.
அண்ணே அண்ணே யாரு கிளம்ப சொல்றீங்க? அக்கா பக்கத்து வீட்டுக்காரங்க தான் எப்ப இருந்தாலும் உதவி பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட வந்து நிக்கிறது நாங்க தான். அப்புறம் நாங்க எதுவுமே பேசாம எல்லாம் நடந்துருமா?
மா அவங்க பேசுறதெல்லாம் கண்டுக்காதமா. நீ சொல்லு, உன் பொண்ணை என் பையனுக்கு கட்டி கொடுக்க சம்மதமா?
நான் என்னங்க சொல்றது, அவங்க அப்பா வரட்டும்.
கோகிலாக்கா யோசித்துக்கோங்க, நீங்க இன்னொரு பொண்ணை வச்சிருக்கீங்க. நம்ம அக்காவே முத வாழ்க்கை பிடிக்கலன்னு ரெண்டாவது ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டானு, அதே மாதிரி அந்த பிள்ளைக்கு நினப்பு வந்துடாம.
ஐயே லூசாமணி, ஒரு பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருந்தா அந்த பொண்ணு எதுக்குமா அந்த வாழ்க்கையை விட்டுட்டு வாரா?
அதைத்தாங்க நானும் சொல்றேன். ஒரு பொண்ணும் சரி ஒரு பையனும் சரி, கல்யாணம் முடிச்சதும் கார்ல போகணும் பிளைட்ல போகணும் தான் ஆசைப்படுதுங்க. யாரு மிந்தி காலத்துல மாதிரி கூழோ கஞ்சியோ கரைச்சு குடிச்சிட்டு குடிசை வீட்டுல இருந்தாலும் சந்தோஷமா வாழ்வோம்னு யாரு நினைக்கிறா? அப்படியே நினைச்சாலும் அது ஒரு சில பேர் தான். இந்த மாதிரி பறக்கணும்னு ஆசைப்படுறவங்க தான் நிறைய பேரு. அவங்க லைஃப் எல்லாம் இந்த மாதிரி மாறிடாதா?
அவங்க லைஃப்ல இந்த மாதிரி மாறணும்னு நினைச்சா கைய கால உடைச்சு இப்படிதான் வாழணும்னு சொல்லி கொடுங்க. என்னங்க அவங்களாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க, நீங்க பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ணன் எங்க? அண்ணனை வர சொல்லுங்க. அவர் இப்பதான் தோட்டத்துக்கு போனாரு, போன் பண்ணி சொல்லியிருக்கேன், வந்துட்டு இருக்காரு.
இங்க பாருங்க, இந்த அக்காவாவது பொறுமையா பேசிட்டு இருக்கு. அந்த அண்ணன் வந்தாருன்னா அவ்வளவுதான். அவர் சும்மாவே குடும்ப கௌரவம் கௌரவம்னு குதிப்பாரு. தயவு செஞ்சு கிளம்பிருங்க. வந்ததும் எங்க குடும்பத்தை இப்படி எல்லாரும் அசிங்கப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னு தேவையில்லாம உங்ககிட்ட கோபப்பட போறாரு. கிளம்புங்க. கோகிலா, என்ன பாத்துட்டு இருக்க? போ சொல்லு, இல்ல உன் வீட்டுக்கார் வந்ததும் வரட்டும்.
சுந்தரி வா, வெளியே போய் வெயிட் பண்ணலாம்.
ஆ சொல்லுங்க.
இன்னும் இங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம் இதுக்கு பேசுற பேச்ச கேட்க முடியாது. இந்த காலத்துல ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனா கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு நல்லது நடக்குதுங்கும் போது ஆள் ஆளுக்கு வந்து அவங்க அவங்க கருத்தை சொல்லுவாங்க. இதுதான் உலகம். வா, வெளியே வெயிட் பண்ணி ருத்ராவோட அப்பாட்ட பேசிட்டு போலாம். அவரும் இந்த மாதிரி பேசினா அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பாத்துக்கோ.
ஆ சரிங்கங்க. இதாங்க, இதுதான் உலகம். ஒரு பொண்ணுக்கு நல்லது நடக்குது, அந்த பொண்ணுக்கு நம்ம சப்போர்ட்டா இருக்க வேண்டாம். ஆனா எந்த உபத்திரமும் பண்ணாம இருக்கணும்னு நினைக்கிறோம்ல. நிறைய பேர் இப்படி நினைக்கிறதே இல்லைங்க. அவரார் வீட்டு பிரச்சனையை விட்டுட்டு அடுத்த வீட்டு பிரச்சனையில வந்து தலையிடுறது. அந்த மாதிரி தலையிடும் போது நாம அதை ஒட்டா நறுக்கி அனுப்பி விடணுங்க. ஐயோ, நாம அவங்க பேச்ச மீறி பேசிட்டா அவங்க நம்ம என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோ, அக்கம் பக்கத்துல இந்த மாதிரி எல்லாம் பகச்சுக்கிட்டு நம்மளால வாழ முடியாது. அப்படியெல்லாம் நம்ம நினைக்க நினைக்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம வீட்டுல வந்து இப்படி நாட்டமா பண்ணாதான் செய்வாங்க. சரி சரி, ஓகே ஓகே. ருத்ராவோட அப்பா வந்து என்ன பேசுறாருன்னு பாப்போம். அவர் சும்மாவே மானம் மரியாதை கௌரவம்னு குதிப்பாரு. இன்னைக்கு என்ன பண்ண காத்து கிடக்காரோ? அண்ணா சொல்லுங்கண்ணா, நான் இவ்வளவு தூரம் சொல்லியா உங்களுக்கு புரியலையா? என்னோட வருத்தம்லாம் எங்க அப்பா அம்மா மேல மட்டும்தான், மிச்சப்படி நான் எதுவும் நினைக்கலண்ணா. சொல்ல போனா எனக்கு தீபு மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. நம்மளால ஒரு பொண்ணு இப்படி கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு இந்த அளவுக்கு செலவு பண்ணி என்ன படிக்க வச்சு இப்ப நான் ஒரு வேலையில உட்கார்ந்திருக்கேன்னா அதுக்கு அவங்க தான் காரணம். நீங்களாவது சொல்லுங்கண்ணா.
ஆ புரியுமா, எல்லாம் உனக்கு புரியும். அப்புறம் ருத்ரா, உன் அண்ணனா நான் உன்னை கேக்குறேன், சொல்றியா?
என்னண்ணா?
இல்ல உங்க அப்பா அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன போய் பொண்ணு கேளுங்கன்னு எல்லாத்தையும் சொல்லி அனுப்பி விட்டுட்ட. ஆனா உனக்கு விருப்பமாமா?
அண்ணா
சொல்லுமா, உனக்கு விருப்பமா?
என்னண்ணா எப்படி?
இப்போ நானும் சின்ன பிள்ளையில இருந்து ஃப்ரெண்டுமா. அவனோட தங்கச்சி ரெண்டு பேரும் எனக்கு எப்படியோ அதே மாதிரிதான் நீயும். அண்ணனை நம்பன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக என் மேல நம்பிக்கை வச்சு இந்த அளவுக்கு படிச்சு வந்துட்ட. இப்பவும் சொல்றேன், இந்த அண்ணனை நம்புமா. தீப்பு ரொம்ப நல்ல பையன், கண்டிப்பா உன்னை நல்லா பாத்துக்கொள்வான். உன் லைஃப்ல இனி எந்த கஷ்டமும் இருக்காதுமா. உனக்கு தீப்புவ. டேய் சும்மா இருடா, நீ பேசாம இரு. இத்தனை வருஷம் நீ சும்மா இரு சும்மா இருன்னு சொல்லி நான் எதுவுமே பேசல. இனியும் நான் பேசலாட்டி உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடையாதுடா. டேய் மச்சான். ருத்ரா நீ சொல்லுமா. இப்ப பொண்ணு கேட்க தான் போயிருக்காங்க. உங்க அப்பா அம்மா ஓகே சொல்லிட்டா?
நானும் ஓகே சொல்றேனா.
ஓகே சொல்லலனா?
அண்ணா
ஓகே சொல்லலனா?
அது அது வந்து எங்க அப்பா அம்மா என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானே. சென்னையில போய் செட்டில் ஆயிடலாம் நினைச்சிருக்கேனா. வேலையை பார்த்துட்டு என்னால முடிஞ்ச அளவுக்கு படிக்க முடியாதவங்க கஷ்டப்படுறவங்க எல்லாத்துக்கும் உதவி செஞ்சு என்னோட வாழ்க்கை அப்படியே போகட்டும்னா.
அப்பனா தீபு?
ஆனா என் அப்பா அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கதான் இப்போ அப்பா அம்மாவை போ சொன்னேன். நான் தீபுக்கு செட் ஆக மாட்டேனா? ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு அந்த வாழ்க்கையை இழந்து தீபு ரொம்ப நல்ல பையனா, அவங்க குணம் யாருக்கும் வராது. அதனால அவங்களுக்கு நல்ல பொண்ணு அமைவாங்கண்ணா, நான் வேண்டாம்.
ஏமா உனக்கு என்ன?
ஐயோ அண்ணா சொன்ன புரிஞ்சுக்கோங்க, நான் என்னதான் இருந்தாலும் வேண்டாண்ணா.
டேய் மச்சான், நீ பேசாம இருன்னு. இருடா, இப்பவாவது பேசிக்கிறேன். ருத்ரா எதுக்காக சொல்றான்னு எனக்கு புரியுது. இவ்வளவு நாள் இத பத்தி பேசவே கூடாது, பேசி ருத்ரா மனசை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைச்சேன். நான் இப்ப அவ மனசு எனக்கு புரியுது. அவளால நான் கஷ்டப்படுவேணும்னு நினைக்கிறா. சொல்லுடா மச்சான், அவளால நான் கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருப்பேனே தவிர ஒரு துளி கூட கஷ்டப்பட மாட்டேன்.
இல்ல நான் வந்து
இங்க பாரு ருத்ரா, இனி உன்னை காலேஜுக்கு போகும்போதுல பாப்பேன். அந்த ருத்ராவை தான் இன்னும் நான் பாத்துட்டு இருக்கேன். நடுவுல நடந்த கசப்பான விஷயம் எதுவுமே நான் நினைக்கல, இனி நினைக்கவும் மாட்டேன். உன்னையும் நினைக்க விடாம பாத்துக்கிறேன். உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா சொல்லு. உனக்கு சென்னையில தான் போய் இருக்கணும்னு நினைச்சேனா நானும் உன் கூட வரேன். சொன்னியே எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு, உனக்கு சப்போர்ட்டா இருக்கேன். இன்னும் என்னமா வேணும்? இதுக்கு மேலயும் உன் மனசு இறங்கலனா இனி உன் தங்கச்சி விருப்பம்டா. நான் ஒன்னும் கம்பேர் பண்ணல. ஒரு பொண்ண அவங்க விருப்பத்துக்கு மாறா கட்டாயப்படுத்துறதோ கஷ்டப்படுத்துறதோ தப்பு. நான் இனி கஷ்டப்படுத்தல. ருத்ரா.
அண்ணா ரொம்ப கோபப்பட சொல்லாதீங்க.
ஏன் நான் கோபப்பட்ட உனக்கு என்னவா?
எனக்கு என்னவா அண்ணா, நான் கோபப்படுவேனா?
கோபப்படு, யார் வேண்டான்னு சொன்னா?
அண்ணா அவனை பேசாம இருக்க சொல்லுங்க.
டேய், என்னாலலாம் பேசாம இருக்க முடியாதுடா. இவ்வளவு தூரம் சொல்லியும் மனசு இறங்கலனா போ சொல்றா, போ சொல்லு.
அண்ணா என்ன போ சொல்ல, அவன் யாருண்ணா?
நான் அதானே, நான் யாரு? அடுத்தவன் தானே.
அண்ணா அடுத்தவனா இருந்தா என்கிட்ட பேசவே வேண்டாம்னு சொல்லுங்க.
ஆமா ஆமா, இப்ப யார் வந்து வந்து பேசிட்டு இருக்காங்களா?
இங்க பாருங்கண்ணா, நான் புரிஞ்சுக்க வேண்டிய எங்க அப்பா அம்மாவே புரிஞ்சுக்கிற காலத்துல புரிஞ்சுக்கல. ஆனா என்ன பிடிக்குங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன புரிஞ்சுக்கிட்டு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண அவன் எனக்கு ரொம்ப பெருசுதான். அதுக்காகலாம் ஓவரா பேசிக்கிட்டு இருந்தா நான் ஒத்துக்க மாட்டேன்.
டேய், அப்படிதான்டா பேசுவேன். ஆனா எவ்வளவு நாள் தான் பொறுமையா இருக்கிறது? இங்க பாருடா மச்சான், இப்ப கூட அவங்க அப்பா ஒத்துக்கிறாரோ ஒத்துக்கலையோ, ஆனா சப்போஸ் ஒத்துக்கிட்டா இவன் ஆனா மாட்டேன்னு தான்டா சொல்லுவா. விடு விடு, இனி இத பத்தி பேசவே வேண்டாம்.
நான் இது கூட எங்க அப்பா அம்மா விருப்பத்தை கேட்கலையே. அவங்க மனசுல நான் என்ன அபிப்பிராயத்துல இருக்கேங்கிறதுக்காக தான் நான் அனுப்பி விட்டேன். அவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லுங்கண்ணா.
வேண்டாம் வேண்டாம், கேட்க வேண்டாம். யாரும் யார் சொல்றதையும் கேட்க வேண்டாம். டேய் மச்சான், சிரிக்காதடா, சிரிக்காத. என்னோட கஷ்டம் உனக்கு சிரிப்பா இருக்கா? ஐயோ, அப்படி என்னப்பா கஷ்டப்பட்டுட்ட? உனக்கு என்னடா தெரியும் மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்பட்ட, எவ்வளவு அழுதேன்னு? ஏய், உன் தங்கச்சிட்ட எடுத்து சொல்லுடா. அவ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பல மடங்கு, ஆஹா கோடி மடங்கு நான் சந்தோஷத்தை கொடுக்குறேன். அப்படின்னா எவ்வளவு நாள் நினைச்சிருக்கேன் தெரியுமா?
கோடி மடங்கு வேண்டாம், சின்ன சின்ன சண்டை போட்டுட்டு இந்த மாதிரி கோபப்பட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நிறைய நிறைய சந்தோஷத்தோட வாழ்ந்தா போதும்.
அதுக்கு நீ ஓகே சொல்லணும்ல. ஷோ, எப்பா சாமி, இங்கிட்டு கொஞ்சம் திரும்ப. இல்லடா, என்னால ருத்ரா முகத்தை பார்க்கவே முடியாது. என்ன போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு. தங்கச்சி, அவன் சரிப்பட்டு வரமாட்டான். பொழுதையோடு சேர்த்து ஒரு அடி போட்டு மடையா இன்னும் புரியலையான்னு கேளு. அடியா? எதுக்கு சிரிக்கிற?
எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்?
டேய் மச்சான், டேய் லூசு, அவ அப்பவே ஓகே சொல்லிட்டா, உனக்கு தான் புரியல.
இப்படி புரியாமையே ரொம்ப நாள் இருந்திருக்கேன்டா.
பரவாயில்ல, அதனால ஒண்ணும் தப்பு இல்ல.
ருத்ரா, உங்க வீட்டுல ஏதாவது சொன்னாங்கன்னா?
அவங்க என்ன பிள்ளையே இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, என் குடும்பம் நான் நல்லா பாத்துக்குவேன். என் தம்பி தங்கச்சியை நல்லா படிக்க வைப்பேன். இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஓகே தானே?
ஓகேவாலாம் கேட்காத, நான் இப்படிதான் செய்வேன்னு சொல்லு.
அதனால அவங்க முடிவை நான் எதிர்பார்க்கல.
ஆனா என் மேல கோபம் வருத்தம்லாம் இல்லையே?
ஆனா அப்புறம் என் மேல என் கல்யாண வாழ்க்கை சந்தோஷம்லாம் ஒண்ணும் கிடையாது. போன நாள்ல இருந்து கஷ்டம் மட்டும்தான்.
உன் கல்யாண வாழ்க்கை இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல ஒரு கனவு கண்டா காலைல எந்திக்க மாத்திரம் மறந்துருவோம்ல. அந்த மாதிரி தூக்கத்துல வந்த கனவு மறந்துரு. நான் இங்க இருக்கவா இல்ல கிளம்பவா? இதெல்லாம் ஒரு கேள்வியாடா, கிளம்புடா. டேய் பாத்துக்கோங்க மக்களே, இவங்க காதல் கை கூட வரைக்கும் தான் அந்த ஃப்ரெண்டு அண்ணன்களாம் தேவைப்படுவோம். ஓகே மட்டும் ஆயிடுச்சு, அடுத்த நிமிஷம் அடுத்த செகண்ட் கழட்டி விட்டுருவாங்க. போடான்னு வெளியே தள்ளுவங்களை நாமளே கிளம்பிடுவோம். நீங்க ருத்ராப்பா என்ன சொன்னாருன்னு கேட்டுட்டு கிளம்புங்க.
ஓகே ஓகே, இவங்க முதன் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததேன் பாடிக்கிட்டு இருக்கட்டும். நாம போய் ருத்ராவோட அப்பா என்ன சொன்னாருன்னு கேட்டுட்டு வந்துடலாம்.
என்னங்க என்ன பேசுறீங்க?
அப்படி கேளுங்கண்ணே, நாங்களும் இதைத்தான் கேட்டு வீட்டுக்குள்ள இருந்தவங்களும் வெளியே கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் குடும்பத்து மேல இவ்வளவு அக்கறை காமிச்சு இந்த அளவுக்கு ஒண்ணு சேர்ந்து வந்து எல்லாரும் இவ்வளவு தூரம் போராடி இருக்கீங்க பாத்தீங்களா? உங்களுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இவ்வளவு தூரம் நீங்க செஞ்ச எல்லாமே எனக்கு போதும். இனி நீங்க கிளம்புறீங்களா?
சரிங்கண்ணே. நம்ம ருத்ராவுக்கு நல்ல படிப்பு இருக்கு, நல்ல சம்பாத்தியம் பண்றா. இதோ நம்ம ஊருக்கே சீஃப் கெஸ்டா வந்திருக்கா. இதுக்கு மேல அவளுக்கு வாழ்க்கையில என்னென்ன வேணும்? நீங்க இப்ப எடுத்த முடிவு தான் சரி.
ஆமா ஆமா, நான் எடுத்த முடிவுதான் சரி. ஒரு நிமிஷம், நான் எடுத்த முடிவை நீங்களும் கேட்டுட்டே போங்க. உங்களோட பெரிய மனசு யாருக்கும் வராதுங்க. என் பொண்ணை பத்தி எல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த அளவுக்கு குடும்பத்தோட பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்கன்னா என் பொண்ணு உங்க வீட்டுல மகாலட்சுமியா இருப்பா. ஆனா அவளை கேட்காம நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. என் மக கதறி அழுது என்னை நம்புங்கப்பான்னு சொல்லியும் என் கால்ல விழுந்தும் அவளை நான் நம்பாம விட்டுட்டேன். அதுக்கு என் பொண்ணு எவ்வளவோ கொடுமையை அனுபவிச்சு வந்துட்டா. இப்போ வரைக்கும் எங்களை வெறுக்காம அப்பா அம்மான்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சி ஆளும்போது அந்த நிமிஷம் நான் செத்துட்டேன். என் புள்ள ஏன் தங்கத்தை நான் புரிஞ்சுக்காம விட்டுட்டேனேன்னு. இல்ல, என் மக வந்ததும் நான் சொல்றேன், அவளுக்கு சம்மதம்னா நீங்க எப்படி சொல்றீங்களோ அந்த மாதிரி கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு வச்சுக்கலாம். நான் எல்லா விஷயத்தையும் முன்ன நின்னு நான் பாக்குறேன். ஆனா என் பொண்ணை நல்லா பாத்துக்குவீங்கல்ல? அதோ என் ரெண்டு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கேன். அவங்க எங்க வீட்டுல எப்படியோ அதே மாதிரி தான் ருத்ராவும். இந்த ஒரு வார்த்தை போதுங்க. என் மக வந்தோன்னே நான் உங்ககிட்ட சொல்றேன்.
அண்ணே என்ன இது?
நிறுத்தங்கம்மா, போதும். அக்கம் பக்கம் ஊர் சாணம் கௌரவம்னு சொல்லி என் பொண்ணு வாழ்க்கையை நான் நினைக்காம விட்டுட்டேன். ஏதோ அந்த தம்பிங்க ரெண்டு பேர் இருந்தனால என் பொண்ணு இந்த அளவுக்கு முன்னேறி இவ்வளவு தூரம் இங்க வந்திருக்கா. இல்லைன்னா அங்க சென்னையிலே காணா போனாம போயிருப்பா.
என்னண்ணா இப்படி பேசுற?
நான் பெத்த பொண்ணு, என் பொண்ணுகிட்ட வெட்டி வீராப்போ கௌரவமா நான் பார்க்க மாட்டேன். எந்த பொண்ணுகிட்டயும் இனி நான் பார்க்க மாட்டேன். போங்க போங்க, இனி அவரால் வீட்டு வேலையை போய் பாருங்க. மத்தவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு தயவு செஞ்சு பார்க்க வராதீங்க. நீங்கெல்லாம் தலையிடலாட்டியே எங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
வாக்கா, அவர் எடுத்த முடிவும் ரொம்ப நல்ல முடிவுதான். ஒரு பொண்ணோட வாழ்க்கை, அதை நம்ம இப்படி தெருவுக்கு இழுத்து பேசுறதே தப்பு. நம்ம எல்லார் வீட்லயும் பொண்ணுங்க இருக்காங்கங்கிறத நம்ம மறந்துடுறோம். அவரார் வாழ்க்கையை அவரார் வாழட்டும். நாம இதுக்கு நடுவுல வாங்க போலாம். ம். என்னங்க?
ஆ கோகிலா,
நானும் இதைத்தாங்க நினைச்சேன். நம்ம பொண்ணு நம்ப வேண்டிய நேரத்துல நம்பலையேன்னு. வரட்டுங்க, நம்ம பொண்ணு வந்ததும் அவகிட்ட பேசி அவளுக்கு சரினா ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க.
ம் சரிம்மா.
அவ்வளவுதாங்க. அடுத்தவங்க சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்துக்காரங்க அவங்கள நம்புறதை விட நாம பெத்த பிள்ளைகளை நம்பி அவங்க சொல்றதே நம்ம காது கொடுத்து கொஞ்சம் கேட்கணுங்க. அதை நம்ம கேட்டு அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்லியா பழகும் போது இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையும் வராது, யாரும் கஷ்டமும் பட மாட்டாங்க. இதை கண்டிப்பா நம்ம வெங்கடேசனும் கோகிலாவும் புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இனி என்னங்க, ஜாம் ஜாம்னு கல்யாணம் தான். நம்ம ருத்ரா சொன்ன மாதிரி அவங்க குடும்பத்தையும் பாத்துக்குவாங்க, கஷ்டப்படுறவங்கள படிக்க வைக்க உதவி பண்ண எல்லா வேலையும் நம்ம தீப்பு கூட சேர்ந்து சந்தோஷமா செய்வாங்க. விடுங்க தீப்பு, விடுங்க. அடே அடே, என்னடா பண்றீங்க? அங்க உங்க கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்கன்னு சொல்ல வந்தா இங்க சரி ஓகே நடத்துங்க நடத்துங்க. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டவங்க இனிமேல் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். அப்புறம் நம்ம ஸ்டோரி இதோட முடிஞ்சதுங்க. சொல்லாத காதல் shortstory நல்லா இருந்ததா? கண்டிப்பா சொல்லுங்க. அப்புறம் எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு சில லட்சியம் கனவு எல்லாமே இருக்குங்க. ஆனா அதெல்லாம் என்னன்னே நம்ம தெரியாம புரிஞ்சுக்காம ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு ஒரே காரணத்துக்காக அவங்கள பாக்குறது, அவங்க கிட்ட போய் பேசுறது, இதெல்லாம் அந்த பையனுக்கு சரின்னு தெரியலாம். ஆனா இதனால ஒரு சில பொண்ணுங்க நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கையை கேள்விக்குறியா மாறுதுங்க. நாம கஷ்டப்படாம இருக்கணும், நம்ம சுத்தி உள்ளவங்களையும் நம்மளால கஷ்டப்படாம வச்சுக்கணும். அந்த மாதிரி இருந்தா எப்பவும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாங்க. <laughs> சரி ஓகே ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து உங்க எல்லாத்தையும் ஒரு புது ஷார்ட் ஸ்டோரியில திங்கக்கிழமை உங்களை சந்திக்க வரேன். ஓகேங்களா? Bye friends. இப்படிக்கு உங்கள் லீலா கணேஷ். <laughs>